வந்தான் பிராமண பிள்ளை, மறந்து விட்டு போனான் பிராமண பிள்ளை.
வாங்க மியூசிக் பார்ட்டி. நமஸ்காரம்.
நமஸ்காரம் ஐயா. ஐயா
இதெல்லாம் ஆஹா, நன்னா படுத்து உறங்குற இருக்கட்டும், படுத்துக்கோ வாடகை படுத்துருக்கட்டும். ஏன்னா சாப்பாடு நிறைய சாப்பிட்டா இந்த சொற்கள் வரத்தாங்க.
சைவ சாப்பாட்டுக்கேவா?
ஆமா, ஏண்டா சாப்பாடு இந்த சாதத்தை ஆடு மாட்டுக்கு வச்சு பாரு, கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டுச்சுன்னா தலையை சுத்த ஆரம்பிச்சிடும்.
விடிய கறி கடைக்கு தான் போகணும்.
மனுஷனை விட்டு வைக்குமா அந்த சொக்கல் தியாகு. அவ பாடு படுத்து தூங்கட்டும். நாடகம் பார்க்கிறவா நன்னா பார்த்தா போதும், இருக்கட்டும். தம்பி, லோகத்துல பகவானை எப்படியெல்லாம் கும்பிடுறா தெரியுமா?
அப்படியா?
அந்த காலத்துல பெரியவாள்லாம் தாம்பாளத்துல தேங்காய் பழம் புஷ்பம் எல்லாத்தையும் வச்சு, சாமி என்னுடைய ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு பெரியவா அந்த காலத்துல கொடுத்தாங்க.
சரி. ஆமா. ஆ. ஆமா.
நாங்களும் அர்ச்சனை பண்ணி கொடுத்தோம். லோகம் நல்லா இருந்துச்சு. லோகத்துல மரம் மும்மாறி பெஞ்சுட்டு இருந்தது. இப்ப அப்படியா?
சரி. எப்படி
எப்படியா சாமி கும்பிடுறான் தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
அப்படியா போற வண்டியில புர்ருன்னு போறானியா, போற இடத்துக்கு போற போக்குல புள்ளியாரத்தை பார்த்து இப்படி அப்படின்ட்டு போறியான்.
எதுக்கு? சரி, முத்தம் கொடுத்துடுறாங்க.
அப்படி என்ன என்ன சாமி கும்பிடுறான்னு தெரியல லோகத்துல. அவன் பரவாயில்ல.
சொல்லுங்க சாமி.
இன்னொருத்த எப்படி தெரியுமா?
எப்படி?
பாதி காலு செருப்புல இருக்கு, பாதி காலு பாதி கால் தான் கழட்டிருக்கான் பகவானை கும்பிடுறான்ட்டு.
சரி, செருப்புல இருக்கு. ஆ,
அப்ப அவன் ஞாபகம் பூரா எதுல இருக்கு?
எங்க இருக்கு? செருப்புல இருக்கு.
செருப்புல இருக்கு. கழட்டி போட்டா அடுத்து களவாண்டு போயிடுவான்ட்டு ஞாபகத்திலே இருக்கான்.
களவாண்டு போயிடுவாங்க. ஆமா.
அப்படியா கும்பிடுறது? ஆலயத்துக்கு முன்னாடி நின்று பகவான் 12 அங்குலத்துக்கு மேல கையெடுத்து பகவானேன்னு கும்பிடணும். முதல்ல முதல்ல இன்னொன்னு கொடிமரத்தை கும்பிடணும், அடுத்து நந்தி பகவானை கும்பிடணும்.
சரி.
அடுத்து
ஹலோ. வீரபாகு காலகண்டர் பிராமண பிள்ளை விஸ்வாமித்திரராக நடிக்கும் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
எனக்கு கதராடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாருக்கும் எனது சார்பாகவும் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் என் நாடக அமைப்பாளர் அண்ணன் பாசமிகு அண்ணன் காளிமுத்து அவர்கள் சார்பாகவும் நன்றி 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 கலந்த வணக்கம்.
அப்படி கும்பிடுற லோகத்துல இப்ப எப்படி கும்பிடுறா?
சொல்லுங்க சாமி.
இவாளை பார்த்த உடனே அந்த காலத்து பெரிய மனுஷன் என்ன பண்ணா தெரியுமா மேடம்?
என்ன பண்ணாங்க?
இந்த பிராமணால பார்த்த உடனே
காலில் இருக்க செருப்பு கழட்டுவாங்களா?
எதுக்கு அடிக்கவா?
இல்ல சாமி, ராமநாதன் மூத்தவரு.
ஒரு மரியாதைக்காக சாமி வர்றாரு, அவர் முன்னாடி செருப்பு போட்டு நடக்கக்கூடாதுன்னு காலில் கழட்டிடுவாங்க.
கண்டிப்பா. சரி, என்ன பண்றாங்க?
இப்ப இருக்கவா என்ன பண்றா? வாங்க ஐரை,
ஐயரேண்டா
ஐயர் ஐரையா மாத்தி விட்டாண்டா.
ஐயர் வாழா ஐயரேன்றாங்க.
ஆமா, என்னைக்கு ஐயரை ஐயரையே மாத்தினானா கம்மா காட்டுல இருந்த ஐயரை ஊரா அத்து போச்சு.
சரி, பூரா சாக்கடைக்கு வந்துருச்சு.
ஆமா, லோகம் அப்படி ஆகி போச்சு.
ஆமா சாமி.
இருக்கட்டும், பேசுறவா பேசிட்டு இருந்தா சிரிக்கிறவா சிரிச்சுட்டு தான் இருப்பான். அழகான குழந்தை, அறிவான குழந்தை.
யாரு உங்க மைனா?
ஏழு கிச்சாண்டா, சந்திரமதி மாமி மையன் கிச்சியா.
கிச்சானா?
ஆமாடா, நல்லா பேசிட்டு வந்தேன்.
ஏன் சரி, என்னாச்சு?
என்ன ஆச்சா? வனாந்தரத்துல இறந்து போயிட்டாடாவா?
ஏன் நீங்க சாகலையா?
ஏன் நான் சாகுமா? நான் ஏன்டா சாகனு?
இல்ல எப்படி செத்த?
ஏடா, அவன பாம்பு அடிச்சு செத்து போனான்டா.
பாம்பு கடிக்க விட்டுட்டு நீங்க எங்க போனீங்க?
என்ன நானா புடிச்ச கூட விட்டு அவன் போனேன், பாம்பு கிடந்த இடத்துக்கு போனேன், கடிச்சா செத்தான்டா.
ஆமா.
இதுக்கு நானாடா?
நீங்க துக்கத்துல இருக்கீங்க.
நான் மட்டும் பொறுப்பு இல்ல, என் கூட ஒருத்தர் வந்தார்.
யாரு?
பெரிய கோயில் குருக்கள்.
பெரிய கோயிலுக்கிட்ட தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கா?
கோயில் குருக்கள் ராவா,
குருக்கள் குருக்கள் அப்படியா?
குருக்கள்னா அப்படின்னா ஒன்றும் புரியல.
அவதான்டா பூசை வைக்கிறவா, அவ வருவா பாருவா, எல்லா விவரம் தெரிஞ்சவா. வாங்க மாமா வாங்க.
நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் 4 மாதமாய் குயவனி வேண்டி கொண்டு வந்தானே ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உன்னை தாண்டி நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, அந்த மலையாண்டி சாமிக்கு தொட தண்ணீர்.
சரி,
என்னய்யா
என்னது என் தொடத்தண்டியில
அதுதான் எனக்கும் தெரியல.
ஐயர் பாரு, நீங்க ஒரு ஐயர் இப்படி எல்லாம் பேசலாமா? அவர் தான் முட்டாத்தனமா பேசுறான்னு நீங்க எப்படி பேசலாமா சிசியத்துல?
இப்ப என்ன தப்பா சொன்னேன்?
நீங்க என்ன சொல்றீங்க?
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, எங்க மலையாண்டி சாமிக்கு தொடர்ந்து நல்ல மனசு இருக்குது.
தொடதண்டி சரி சரி.
இப்ப நீ நல்லவா, நான் என்னை ஐயரன்னு பேசுறதுல இப்போ உம்மட்ட நான் ஒரு கேள்வி கேட்க போறேன்.
ம் ஆமா. என்ன கேக்குறீங்க?
நாங்க எல்லாரும் கோயில்ல சாமியை பார்த்து மணி ஆட்டுவோம்ல, கிணி கிணின்னு ஆட்டுறப்ப ஒருவேளை உள்ள இருக்கிற மணி சத்தம் கேட்கலன்னா என்ன போடணும்?
ஆமா, கிணி கிணின்னு ஆட்டுங்க மணிய நாக்கு போடணும்.
எங்க உன் நாக்கு நீ
ஏனாக்கு ஓனாக்கு தான் நல்லா இருக்கும்.
உன் நாக்க லேசா நீட்டு, செவந்து போயிருக்க, எங்க போட்ட?
வெத்தலை ஓடுறோம்ல.
வெத்தலைய போட்டியா?
நல்லா பார்த்து போடு.
ஏன்
சுண்ணாம்ப கூட போட்டா நாக்கு பொத்து போயிடும்.
வெந்து போயிடும்.
ஆமா, வர்றப்ப வாய் எடுத்துரும். வாங்க மாமா.
நல்லா இருந்த உலகத்தையே எல்லாரும் நல்லதுக்கு தான் நியாயம் இல்ல,
நல்லதுக்கு தான் நியாயம் இல்ல,
நியாயத்துக்கு வழியும் இல்ல,
நியாயத்துக்கு தெய்வம் இல்ல.
அரிசியில கள்ள கலந்து விற்கிறேன்.
அடிச்சீங்க தங்கத்தைய விற்கிறான்.
கேட்டா ஆராய்ச்சி நடக்குதுன்னு சொல்லுறான். சூரியகாந்தி எண்ணெயோட நல்லெண்ணெய கலந்து வச்சு
என்ன
சுத்தமான நெய்யின்னு விற்கிறேன்.
அப்படியா?
ஆட்டுக்கறி என்று சொல்லி
ஆட்டுக்கறி என்று சொல்லி
நாய்க்கறிய உரிச்சு போட்டு,
நாய்க்கறியா? தெரியாத.
ஆட்டுக்கறி என்று சொல்லி
ஆட்டுக்கறி என்று சொல்லி
நாய்க்கறிய உரிச்சு போட்டு
நாய்க்கறிய உரிச்சு போட்டு
6-7 லட்சம் ரூபாய் சேர்த்து விட்டேன்.
என்ன சொல்றீங்க?
சேர்த்த காசை கொண்டு போய்
கொண்டு போய்
எங்க வாங்கி வீடு கட்டி
எங்க
அதுக்கு மேல மாடி கட்டி
அதுக்கு மேல மாடி
அதையும் இதையும்
அதையும் இதையும் திண்டு புட்டு
அழகான மெத்த வாங்கி
ஓஹோ,
வீட்டுக்குள்ள கடனை வச்சு
வீட்டுக்குள்ள கரண்ட வச்சு
ரோட்டு மேல வந்துக்கிட்டு
ரோட்டு மேல வச்சுக்கிட்டு
நாய்க்கறிய வித்ததை விட்டாங்க.
நாய்க்கறிய வித்துதான் சொல்லி போட்டானா?
அப்ப வரைக்கும் மனுஷன் நல்ல மனுஷன் மாதிரியே இருந்தா நாய்க்கறி திண்டம் தெரிஞ்சு பாருங்க.
என்னங்க? ஆமா.
அப்ப ஒவ்வொரு மூலம் கொக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ, நீங்க இன்ன வரைக்கும் வெறும் கலப்படத்தை பத்தியே பேசிக்கிருக்கீங்க.
ஆமா
ஆட்டுக்கறின்னு சொல்லி நாய்க்கறியை உரிச்சு போட்டு விற்கிறியா?
விற்கிறேன்.
இந்த உலகத்திலேயே
இதுக்குதான் கூட்டு கூட்டு வியாபாரம் வைக்கவே கூடாதுன்றது
கலப்படம் பண்ண முடியாத விஷயம் ஒண்ணு இருக்கு.
இருக்குல்ல.
இந்த உலகத்திலேயே கலப்படமே பண்ண முடியாதது ஒன்னே ஒண்ணு.
ஒன்னே ஒண்ணு இருக்குல்ல, அதுதான்
என்ன தெரியுங்களா? அதே கரண்ட். சந்தேகம் வந்தா வயரை கடிச்சு பாருங்க,
தொடவே முடியாது. ஏடா தொடவே முடியாத அப்படி கடிக்க சொல்ற
கடிச்சு பாருங்க. சுறு சுறுன்னு ஏறுச்சுன்னா உண்மையான கரண்ட், ஏறலைன்னா டூப்ளிகேட்.
தம்பி.
நாடகத்துக்கு வந்து
தம்பி விடுவான நாட்டுல தூக்கி போட்டு மிதிச்சு மிதிச்சு போலீஸ்ல விட்டு விட்டுட்டாங்க.
சொல்லுங்க அம்பி. மாமா என்ன மாமா பண்றது?
ஆமா,
எல்லாத்துலயுமே கலப்படம் தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
அதனால
டீ தூள்னு சொல்லி புளிய மரத்து பட்டை அரைச்சு விற்கிறியா, மிளகுன்னு சொல்லி பப்பாளி விதைய காய போட்டு விற்கிறியா, எல்லாமே கலப்படம் தான் மாமா.
ஆமா விற்கிறேன். அதனால இத சொல்ல போனா வெக்க கேடு.
சொல்ல போனா வெக்க கேடு.
சொல்ல போனா வெட்கக்கேடு, சொல்ல போனா வெட்கக்கேடு,
சொல்லாம போனா மானக்கேடு,
சொல்லாம போனா மானக்கேடு. என்னன்னா செய்வோமோ அண்ணே சின்னண்ணே,
ஏதுனா செய்வோமோ அண்ணே சின்னண்ணே,
என்னன்னா செய்வோமோ அண்ணே அண்ணே,
ஏதுனா செய்ய போறோம்
அண்ணே அண்ணே அண்ணே.
மாமா என்ன சொன்னாலும் அதுதான் மாமா.
அதுதான் இருக்கட்டும்.
என்ன பண்ணி தொலையத்துக்கு இந்த உலகத்துல பிறந்துட்டாலே எல்லாத்தையும் சகிச்சு போயிட்டு ஆகணும்.
ஆமா,
சகிச்சு போகாம எழுத்து கட்டோம்னா நம்மளைத்தான் முத குத்தவாளிங்க.
இதுல என்னன்றீங்க, லோகத்துல நம்மள ரெண்டு பேர்த்தையும் குத்தம் சொல்லிட்டே இருக்கா.
யார குத்தணும் இருக்கா?
யார குத்தம் இருக்காளா? குற்றம் சொல்லிட்டு இருக்கா.
குற்றம் சொல்றாளா?
ஆமா, நாமெல்லாம் லோகத்தை ஏற்றி சாப்பிட்டு இருக்கோமா
என்ன குற்றம் சொல்றா? நம்மளா ஏச்சு சாப்பிடுறோம்?
அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கா.
பொய்.
என்ன பொய் சொல்லுங்கோ.
நல்லா கவனிச்சு பாருங்களேன். கோயில் குளத்துக்கு நீங்க போயிருக்கீல்ல, கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிற உட்காந்துருப்பான்ல, நம்ம போனோம்னா அவன் நம்மளை பார்த்து சொல்லுவான், சாமி காசு போடுங்க.
ஆமா. எப்படி? ஆமா ஆமா.
அவன் நம்மளை பார்த்து சாமிம்பா, நம்ம இவாளை பார்த்து சாமிம்பா, இவா சாமியை பார்த்து சாமிம்பா.
சாமின்றா. ஆமா,
ஆரம்பத்துல யாரு சாமின்னு யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியல.
எல்லா பேத்தையும் சாமி சாமின்னு சொல்லி கூட சொல்லிய முடிச்சிருக்கோம்.
அவ மாலை போட்டோன்னு ஒரு மாலையை போட்டோன்னு சாமி, காவியை கட்டணும்னு சாமி, இவெல்லாம் சாமின்றாங்க.
அம்மா சாமி
சில ஆசிரமம் வச்சு நடத்துறாங்க, அவங்க பேர் என்ன?
அன்னைக்கு கொல்லப்பட்ட சாமியாருகதே கொல்ல வேலையை பாக்குறியா?
இல்ல
முல்லை மாதிரித்தனம் பண்றவனும் சாமியார் தான் சொல்றியா, முடிச்சவைக்குத்தனம் பண்றவனும் சாமியார் தான் சொல்றியா, பல ஒப்பனைய வச்சிருக்கவனும் நான் சாமியார் தான் சொல்றியா. முந்தியெல்லாம் ஊருக்குள்ள சாமியார் வந்தா விபூதி குடிப்பேன். இப்ப இருக்கிற சாமியார்லாம் புள்ளைய கொடுத்து விட்டுறாங்க. புள்ள அப்படி போல விளங்குமா? யாரா அது?
உலக உருப்படுமா? உலக உருப்படுமா அது?
நெச அப்படித்தானே சாமியார் தான் நீங்க காலேஜ் கட்டுறியா, பள்ளிக்கூடம் கட்டுறியா? நம்ம உள்ள அந்த பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டு சும்மா தெரியும்.
உலக ஆமா, சரி இருக்கட்டும். பேசுறா பேசிட்டு இருந்தா காலதாமதம்.
சிரிக்கிறவா சிரிச்சுட்டு தான் இருக்கும். காரிய கேடு.
அழகான குழந்தை.
ஆனா ஓய், நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், கூட வந்து இவன் செத்து போயிட்டானே.
ஆமா, அடாடாடா, சின்ன குழந்தை, அழகான குழந்தை. ஆமா, நீ ஏன் முகத்தை தொங்க போட்டு இருக்க?
இல்ல அவன் செத்தது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன ஒரு மாதிரியா இருக்கு?
அவன் உங்க கூட தான் ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு விளையாண்டுக்கிட்டே இருந்தேன், அவனே செத்து போயிட்டான்.
ஆமா, அழகான குழந்தை. சொல்லு.
என்னத்த சொல்ல? இல்ல நீங்க இருந்து காப்பாத்திக்கப்படாதான்னு கேட்கிறேன்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன சொல்ல வர்றாங்க? பரவாயில்ல அம்பி, லோகத்துல எல்லாருமே நன்னா இருக்கணும் தான்டா எல்லாரும் நினைப்பா.
ஆமா, போய் சேரணும்.
அவ்வாவா விதி முடிஞ்சுச்சுன்னா நான் நாளைக்கு வர்றேன், நாளை கழிச்சு வர்றேன் அப்படின்னு என்ன விடுவாளா?
சொல்ல முடியாது. ஓய், பிறந்த நாள கணக்கு வச்சுக்கலாம்.
ஆமா,
இறக்க போற நாள் யாருக்காவது தெரியுமா?
தெரியாது.
இறக்க நாள் மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை நம்பி எவனும் ஒருத்தரவா கடை கொடுக்க மாட்டான்.
ஆமா,
போமுட்ட நீயே பங்குனி பத்திர செத்து போயிருவா, உனக்கு எங்கடா காசு இருக்கு?
அப்படி அப்பேற்பட்ட உலகத்துல சின்ன குழந்தை இறந்து போனா மாமி கேப்பா இல்ல?
ஆமா, சுச்சோ அவாண்ட போய் பெத்த ஆத்தா கிட்ட போய் உங்க புள்ள செத்து போச்சுன்னா இவாளும் பதட்டப்பட்டு உசுர விட்டுட்டான்னா
மாமி கேப்பா இல்ல? ஒரு உயிருக்கு 20 ரூபாய் தான்.
இப்ப என்ன பண்றது?
அப்ப பொய் சொன்ன வாய்க்கு
பொட்டுக்களை கூட கிடைக்காது.
போசனை கிடைக்காது. அதனால பொய் சொல்லாம மாமி அதோ கிச்சான் வாரான்
ஓ, அப்ப மாமி நம்ம ஏமாத்த போறோம்.
வாரான் என்றால் வாரான் என்று பொருள்.
ஆனா ஓ வர
இனி வாரான், இனி வரமாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லணும்.
அப்போ ஓ ஒரு வார்த்தையில ஈரத்தம் உண்டு.
ஆமா கீரமுண்ட இருக்கட்டும். கூப்பிடுற மாமிய
மாமி
கதவை தட்டுறா. நிறைய வீட்டுல தட்டிருக்காங்க இருக்கு. வாங்க மாமி.
உங்களை. உங்களோட.